ஆத்தூர் ரெண்டு ஒன்றியத்திலேயும் பொதுக்கூட்டம் நடத்துறதுக்காக இன்றைக்கு நம்ம சித்தரேகம் பகுதியில் வந்து நம்ம ஆலோசனை கூட்டம்
திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் தமிழர் தேசம் கட்சி மாவட்ட செயலாளர் விஜய் அம்பலம் தலைமையில் நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஆலோசனை கூட்டம்.
போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தொகுதியிலையா இல்லை அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எவ்வளோ செலவு வரும், இன்னும் நம்ம எந்தெந்த ஊருக்கு கிளை தலைவர்கள், ஒன்றியத்துக்கு நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் இன்னும் எவ்வளோ எவ்வளோ வந்து பாக்கி வச்சுருக்கோம்.
திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் தமிழர் தேசம் கட்சி மாநில தலைவர் கே கே எஸ் அவர்களின் ஆலோசனைக்கிணங்க திண்டுக்கல் மேற்பார்வையாளர் புதுகை காசி அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த ஆலோசனை கூட்டம் சித்ரேவு தனியார் மண்டபத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் அம்பலம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
இப்படி எல்லா நிர்வாகிகளையும் போடுறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிற வைக்கணும்.
இதில் தமிழகத்தில் வருகிற உள்ளாட்சி தேர்தலை முன்னிறுத்திய நிலையில் தமிழக அரசியல் களம் தற்போதே பரபரப்பாகியுள்ளது.
முக்கியமாக கிளை தலைவர்கள் வந்து கிளை தலைவரும் பூத் கமிட்டி அதில் ஒரு ஆறு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கணும்.
இதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகள் தயாராகி வருகிறது.
ஏன்னா நம்ம தலைவர் வருவார், தலைவர்கிட்ட வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
மேலும் தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டும் கட்சி பொறுப்புகள் குறித்தும் அறிவிப்பும் அறிவித்து வருகின்றன.
நமக்கு வர்ற உள்ளாட்சி தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம், நம்ம தயாராக இருக்கோம், எலெக்ஷனுக்கு வந்து நம்ம தயாராக இருக்கோங்கிறத வந்து நம்ம தலைவருக்கு அதன் வாயிலாக தான் நம்ம தெரியப்படுத்த முடியும்.
இதனிடையே இருபது இருபத்தி நான்கு இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தயாரிக்க குழு அமைத்து திண்டுக்கல் தமிழர் தேசம் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் அம்பலம் அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து அவர்களுக்கான பணிகளையும் தேர்தலை எவ்வாறு களம் காண வேண்டும் என்ற யுக்திகளையும் ஆலோசனைகளையும் வழங்கினார்.
அதுக்கான முன்னோட்டமாக தான் நம்ம இந்த பொதுக்கூட்டத்தையே வந்து நம்ம நடத்த போகிறோம். அந்த பொதுக்கூட்டத்தில் நம்ம எத்தனை பேர் கலந்துக்கிற போகிறோம், எல்லா ஊர்ல இருந்துமே கிளையில இருந்து கிளை தலைவர்கள் அவங்க பகுதியில் இருக்க ஆட்களை வந்து நம்ம அந்த பொதுக்கூட்டத்தில் கண்டிப்பாக வந்து கலந்துக்க வச்சே ஆகணும்.
மேலும் இக்கூட்டத்தில் இதேபோல் அனைத்து ஒன்றியங்களிலும் நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கான பொறுப்புகளை வழங்கி தேர்தலில் வெற்றி பெற அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஒரு கிளை தலைவர் இருக்காரு அப்படின்னா குறைஞ்சது அஞ்சு பேராவது அவருடைய கிளையிலிருந்து கூட்டு வரணும். ஒன்றிய தலைவர் வந்து அது வந்து எல்லா நிலை பொறுப்பாளர்களும் வந்து அதை வந்து கிளை தலைவருக்கு வந்து சொல்லி ஒரு வாயிலாக தான் வந்து சரி தமிழர் தேசம் கட்சி ஒரு நிலையான ஒரு அங்கீகாரமுடைய கட்சியாக தமிழ்நாட்டில் உருவெடுப்பதற்கான ஒரு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்காங்க.
இந்நிகழ்வில் உடன் தமிழர் தேசம் கட்சி மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கேபிள் ரமேஷ், இணை செயலாளர் கதிரவன், ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் அஜித் கண்ணன், வத்தலக்குண்டு ஒன்றிய செயலாளர் சின்னக்கண்ணன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய வார்டு நிர்வாகிகள், கவுன்சிலர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அந்தந்த கிளைகளுக்கு கிளை செயலர் கிளை தலைவர் போட்டோம்னா கிளை செயலாளரை வந்து நம்ம போட்டோம்னாவே பூத் கமிட்டியை நிர்வா நிறுவி அந்தந்த இதை வந்து நம்ம மேலிடத்துக்கு கொடுத்துட்டோம்னாவே நம்ம அடுத்த கட்ட தேர்வு உள்ளாட்சி தேர்தலுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம். ஒவ்வொரு வார்டு பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் நின்னே ஆகணும், ஜெயிச்சே ஆகணும். குறைஞ்சபட்சம் வார்டு உறுப்பினராவது ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் குறைஞ்சது அஞ்சு பேர் அஞ்சு பேராவது இருக்கணும். தமிழர் தேசம் கட்சி சார்பில் அஞ்சு பேர் இருந்தால் மட்டும்தான் வத்தலக்குண்டு ஒன்று.